Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹேந்திரா டிராக்டர், சக்திமான் ரோட்டாவேட்டர் இது இரண்டும் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி மகேந்திராவில் அர்ஜுன் நோவோ 605 DI model வண்டிங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் 2021 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனான வண்டி. 271 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் வந்து அவைலபிளாக இருக்குங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. என்ஓசி கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வரும் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. சட்டில் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. 15 ஃபார்வர்டு 15 ரிவர்ஸ் கீர் பாக்ஸ் ஆப்ஷனோட வந்து வருங்க. 540 PTO மற்றும் ரிவர்ஸ் PTO option வந்து PTO ஆப்ஷனில் அவைலபிளாக இருக்குது. மகேந்திராவில் அர்ஜுன் நோவோ 605 DI 4 wheel driving ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. வண்டி கூடவே சக்திமான் ரொட்டவேட்டரும் வந்து கொடுத்துறாங்க. 42 கத்தி ரொட்டவேட்டருங்க. முதல் செட்டு பிளேடில் தான் ஓடிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி ரொட்டவேட்டர் இரண்டுமே இருக்கும் இடம் மதுரை மாவட்டம் மேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலேருந்து 9 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 9 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரா டிராக்டர் ரொட்டவேட்டர் செட்டை தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடி இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.